மம்மி, வயிறு வலிக்குது.
வயிறு வலிக்குதா? என்ன சாப்பிட்ட?
பிஸ்கெட்.
ஏய், நீ என்ன பண்ணுற? பேடை கீழே இறக்கு.
படிச்சுட்டு இருக்கேன்.
எங்கே காட்டு.
படிச்சுட்டு இருக்கேன் மீ.
காட்டுன்னு சொன்னேன். எங்கே கீழே பேடை காட்டு.
படிச்சுட்டு இருக்கேன்.
படிச்சுட்டு இருந்தால் புக்கை வச்சு படி. என்னத்துக்கு பேடை வச்சுட்டு படிக்கிற? ஏய், காலை ஒழுங்காக வச்சு படி.
பேடை
அல்ஃபியா, ஒழுங்கா உட்காரு. கீழே புக்கை படிக்கணும் சொல்லிட்டேன். சும்மா ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தீங்க படிக்கிறேன்னு சொல்லிட்டு பிச்சு விடுவேன். ஏய், என்ன தர எடுத்துக்கிட்டு இருக்க?
ஆ, எடுக்க முடியாது.
என்ன எடுத்துக்கிட்டு இருக்க? காட்டு காட்டு.
ஒன்றும் இல்லை மீ.
பல்ல காட்டாத.
என்ன மீ உனக்கு?
என்ன வச்சுருக்க?
ஆ?
இந்த பிஸ்கெட் சாப்பிடாதன்னு சொல்லியிருக்கேன் உன்னைய.
ஆ, சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
ஜாவித், நீ தான் அவளையும் கெடுக்கிற. அவளுக்கு ஆல்ரெடி ஸ்டொமக் பெயின் இருக்குது.
அவெல்லாம் சாப்பிட்றது இல்லை.
நீ சாப்பிடக்கூடாது, சரியா? ஓகே. எங்கே புக்கா இறக்கு. அட பாவிகளா, நீ ஒரு பாக்ஸு, நீ ஒரு பாக்ஸா?
அதுவாக தான்.
எனக்கு ஒன்று கொடு.
வணக்கா.
எனக்கு ஒன்று கொடு.
சரி, தரேன் வை.
எல்லாத்தையும் நீனே சாப்பிட்றலான்னு பார்க்குறீங்களா?
இவன்கிட்டயும் ஒன்று கொடுக்க சொல்லு. அம்மா, இவன்கிட்டயும் ஒன்று கொடு.
நீ ஒன்று கொடு.
ஆ?
ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸை வந்து மறைச்சி சாப்பிட்டுட்டு இருக்காங்க படிக்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
வரமாட்டேங்குது.